ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சளி, இருமல், காய்ச்சல் போன்ற அனைத்திற்குமே வீட்டுக்குள்ளேருந்து எப்படி மருந்து தயாரிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் 3 பேருக்கு மருந்து தயாரிக்க போகிறேன். அதனால் 150 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். 150 கிராம் இஞ்சி பார்த்திங்கன்னா மேலே தொலியை சீவிருங்க. இஞ்சிக்கு தோல் விஷம், அதனால் இஞ்சியோட தொலியை சீவிருங்க. பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட மிளகு, கருஞ்சீரகம், ஓமம், பனங்கல்கண்டு, வெத்தலையில் பார்த்திங்கன்னா காம்பு நம்மளுக்கு தேவைப்படாது, அதனால் காம்பு எடுத்துருங்க. வேப்பிலை கொஞ்சமாக எடுத்துருக்கேன். முதல்ல இஞ்சியும் மிளகையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 4 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா 1 டம்ளர் தண்ணி வற்றிடும். இஞ்சி மிளகையும் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம், ஓமம், வெத்தலையை பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வேப்பிலை, பனங்கல்கண்டு, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சுருங்க. நாம் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். 3 டம்ளர் வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் அதில் உள்ள சாறு எல்லாமே இறங்கியிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆன்டிபயாட்டிக், அது மட்டும் இல்லாமல் சளியும் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதனால் சின்ன குழந்தை, 5 வயது குழந்தை முதல் 60 வயது பெரியவர்கள் வரை எடுத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 முறை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பாக்டீரியா காய்ச்சல், எந்த வைரஸ் காய்ச்சலுமே உங்களுக்கு வராது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா பொங்கி வெளியே வரும். அதுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற பாலோ மற்ற எந்த பொருளுமே பொங்கி வெளியே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சு. நான் ஃபைனலாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மஞ்சத்தூள் சேர்த்த உடனேயே அது பார்த்திங்கன்னா கட்டி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் நீங்கள் உடனே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து 5 வயது குழந்தைகள் முதல் 60 வயது பெரியவர்கள் வரை சாப்பிடலாம். இது சளி, இருமல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.